அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நவீன கால குழப்பங்கள்ல முக்கிய குழப்பமாக இருக்க, அதுவும் இளைஞர்களை அதிகமாக பாதிக்கக்கூடிய எசென்ஷியலிசம் பற்றி தாங்க நம்ம பார்க்க போறோம். அது என்ன எசென்ஷியலிசம் என்று கேட்குறீங்களா? இருத்தலியல் என்று அதுக்கு தமிழ்ல சொல்லுவாங்க. இருத்தலியல்னா என்ன? மனிதனுடைய இருப்பு, அதனுடைய பொருள் என்ன, நோக்கம் என்ன, அதனுடைய சுதந்திரம் என்ன, அதனுடைய பொறுப்பு என்ன, மனித இருப்புடைய பொறுப்பு என்ன போன்ற பல கேள்விகளை ஆராயக்கூடிய ஒரு தத்துவம் தான் இந்த எசென்ஷியலிசம் என்பது. இது வந்து இருத்தல், அதாவது இருப்புடைய தத்துவம், தேர்வு செய்வதற்கான சுதந்திரம் ஆகியவற்றை மையமாக கொண்டது தான் இது. அதாவது எக்ஸிஸ்டன்ஸ் ப்ரிசீட்ஸ் எசன்ஸ் என்று சொல்லுவாங்க. மனிதனுக்கு பிறப்பிலேயே ஒரு குறிப்பிட்ட சாரம் அல்லது நோக்கம் கிடையாது. அவனுடைய செயல்கள் மற்றும் தேர்வுகள் மூலமாகவே அவன் என்ன செய்யறான், தன்னுடைய சாரத்தை உருவாக்குகிறான் என்று சொல்லக்கூடிய சில வழி தவறான வழி தவறலான உடைய ஒரு கொள்கை தான் இந்த கொள்கை. அல் குர்ஆனும் சுன்னாவும் இதை மறுக்க செய்து அதிகமாகவே. மேலும் சுதந்திரம் மற்றும் பொறுப்பு, அதாவது மனுஷன் வந்து முழுமையான சுதந்திரம் கொண்டவன், ஆனால் அந்த சுதந்திரத்துக்கான விளைவுகளுக்கும் அவனே முழு பொறுப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். மேலும் தனித்துவம் மற்றும் தனிமையை பற்றி அது பேசுது. ஒவ்வொரு மனுஷனும் தனித்துவமானவனா இருக்கிறான். மேலும் ஒரு புறக்கணிக்கும் அல்லது அக்கறையற்ற உலகில் தனித்து நிற்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். மேலும் பொருள் தேடுதல், அதாவது வாழ்க்கைக்கு உள்ளார்ந்த பொருள் எதுவுமே கிடையாதுங்க. எனவே தனி மனிதன் தனக்கான பொருளை தேட வேண்டும் என்று சில வழித்தவர்களான கோட்பாடுகளை உடைய தத்துவம் தான் இது. இருப்பு பிளஸ் இயல், இருத்தல் இயல்னு சொல்லுவாங்க. இதுதான் தமிழில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள்ல ஃபேமஸானவங்க கூட இந்த கொள்கையில இருக்கிறாங்க. இவங்களுடைய கவிதையில கூட நீங்க இந்த இருத்தல் இயலை பார்க்கலாம். யுவன், யுமா வாசுகி, சல்மா இவங்க போடுறவங்க. ஸோ இது வந்து இதனுடைய விளக்கம் என்னன்னா சுருக்கமா, இது மனித வாழ்க்கையோட அர்த்தமின்மை, தனிமை, தேர்வுக்கான சுதந்திரம், பொறுப்பு ஆகியவற்றை பேசி பேசக்கூடிய ஒரு தத்துவ அணுகுமுறை. இது எப்படி அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணாக இருக்கிறது என்பதை நம்ம இப்போ பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. ஸோ முதலாவது, வாழ்க்கைக்கு உட்பட்ட ஒரு எந்த அர்த்தமும் இல்லை என்று இந்த தத்துவம் சொல்லுது இல்லையா? நீ தான் உன்னுடைய நோக்கத்தை உருவாக்க வேண்டும், அர்த்தத்தை உருவாக்க வேண்டும் என்று. இது போன்ற விஷயங்கள் வந்து தவறான ஒரு வழி தவறுகளுடைய ஒரு தத்துவம் என்பதை இதை காட்டுது. நிலையான நெறிமுறைகள்லாம் எதுவும் கிடையாது. நல்லது கெட்டதை வந்து நீ தான் தீர்மானிக்கணும். மேலும் வந்து சுதந்திரம், அதாவது ஃப்ரீடம், நான் யார் என்பதை நான் தான் முடிவு செய்யணும் என்று சொல்லக்கூடிய கோட்பாடுகள் இதுல இருக்கு. கடவுளுக்கோ எந்த மதத்துக்கோ அதுக்கான வெளிப்படை அதிகாரம் இல்லை. மேலும் இதனுடைய அசல் தன்மை பார்த்தீங்கன்னா மரபையும் மதத்தையும் உடைத்தெறிவது தான் இதனுடைய அசல் தன்மை. இந்த இந்த தத்துவம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில லிவ் your truth என்று சொல்லுவாங்க. உன்னுடைய உண்மையை நீயே வாழ்ந்து கொள் என்று. பி who you want, நீ எப்படி ஆசைப்படுறியோ அப்படி நீ வாழ்ந்து கொள், நீ எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறியோ அதுமாரி வாழ்ந்து கொள் என்று கொண்டாடப்படும் வாழ்க்கை முறைக்கு அடித்தளமாக இது இருக்கு இல்லைங்களா? வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை இபாதத் செய்யறதுக்கே நான் படைச்சேன் என்று அல்லாஹ் சொல்றான்.
ஸோ எசென்ஷியலிசம் என்ன சொல்லுது? வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமும் கிடையாது, நீ தான் அர்த்தத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லுது. அல் குர்ஆன் என்ன சொல்றது? வாழ்க்கையோட அர்த்தமே என்னது? அல்லாஹுவால் நிர்ணயிக்கப்பட்டது. அல்லாஹ்வை வணங்குவதற்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கான், அதுதான் பர்பஸ். ஸோ இன்றைய எசென்ஷியலிசமுடைய ஸ்லோகன் பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் your purpose, உன்னுடைய அர்த்தத்தை நோக்கத்தை நீயே கண்டுபிடி என்று சொல்லுது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? நோக்கம் என்பது தேட தேட வேண்டிய விஷயம்லாம் கிடையாதுங்க, அது ஆல்ரெடி அறிவிக்கப்பட்டுச்சு, அல்லாஹ் சொல்லிட்டான் என்ன நோக்கம் என்று. அடுத்தது என்னுடைய நான் அடையாளத்தை நான் தான் உருவாக்குவேன் என்று சொல்லக்கூடிய இந்த வழி தவறான கருத்து, இதை குர்ஆன் மறுக்கிறது இல்லைங்களா? அலா யஅலமு மன் ஹலக வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் என்று அல்லாஹ் சொல்றான். படைத்தவனுக்கு தெரியாதா என்று அல்லாஹ் கேட்குறான். அவங்க அல்லாஹ்வை மறந்துட்டாங்க, அதனால தங்களை தாங்களே மறந்தவர்களை போன்றவர்களாக அவங்க ஆயிட்டாங்க என்று, மறந்தவர்களை போன்றாக நீங்க ஆயிடாதீங்க என்று அல்லாஹ் சொல்றான். ஐம்பத்தி ஒன்பதாவதையும் பத்தொன்பதாவது வசனத்தை நம்ம படிச்சு பார்க்கணும். ஸோ வந்து உன்னுடைய அடையாளம் என்பது உன்னுடைய உணர்வுல உணர்ச்சியில கிடையாது, அல்லாஹ்வுடைய அறிவிப்புல தான் இருக்கு உன்னுடைய அடையாளம் என்பது. இன்றைய ஐடென்டிட்டி கிரைசிஸ் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? I feel like something else, நான் வேற ஏதோ போல உணர்றேன் என்று. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், குர்ஆன் என்ன சொல்லுது? உன்னை நீ அறியணும்னா முதலில் அல்லாஹ்வை அறிந்து கொள் என்று சொல்லுது. இது மாடர்ன் ஜெண்டர் ஐடியாலஜியை முழுமையாக தகர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது மொராலிட்டி வந்து சம்பந்தமானது. அதாவது எக்ஸென்ஷியலிசம் வந்து சரி தவறு வந்து அப்சல்யூட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னல்லாஹ யாமுரு பில் ஆத்லி ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தா என்று அல்லாஹ் சொல்றான். பதினாறாவது அத்தியாயம் தொண்ணூறாவது வசனம், அஞ்சாவது அத்தியாயம் மூணாவது வசனம். ஸோ நெறிமுறைகள் எது சரி தவறு என்ற எல்லாத்தையும் அல்லாஹ் வெளிப்படுத்திட்டான். அது புதுசாக உருவாக்கப்படுபவை அல்ல, எசென்ஷியலிசம் சொல்வது போல. ஸோ இன்றைய உதாரணம் பார்க்கலாம். Your truth versus my truth. உன்னுடைய பார்வை என்னுடைய பார்வை, உன்னுடைய உண்மை என்னுடைய உண்மை, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. உனக்கு ஏதாச்சும் ஒன்று நல்லதாக படிச்சுன்னா அதை செய், ஃபீல் குட் do it என்றெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன? நல்லதும் கெட்டதும் அல்லாவால் தீர்மானிக்கப்பட வேண்டும். ஏன்னா படைச்சவனுக்கு தான் தெரியும் எது நல்லது கெட்டதுன்னு. நம்மளுடைய அறிவால்லாம் அறிந்து கொள்ள முடியாது. ஒரு ரெண்டு விஷயங்களை தான் அறிந்து கொள்ள முடியும், முழுசால அறிந்து கொள்ள முடியாது. அடுத்தது வந்து ஃப்ரீடம், அதாவது ஆசைகளை, நம்முடைய ஆசைகளை இச்சைகளை பின்பற்றுதல். உங்களுடைய யாருடைய ஈமானும் பூர்ணமாவாது என்று நபிஸ்லாஸ்லம் சொன்னாங்க. நான் கொண்டு வந்ததோடு அவருடைய ஆசை ஒத்து வராதவரை. அப்புறம் நம்மளுடைய மன ஆசை என்பது அல் குர்ஆன் சுன்னாவோடு ஒத்து போக வேண்டும் இல்லைங்களா? ஷர்ஹு சுன்னா அல்ல இமாம் பர்பஹாரி கூட சொல்றாங்க. ஸோ சுதந்திரம் என்பது, ஃப்ரீடம் என்பது நம்மளுடைய ஆசையை பின்பற்றுறது என்று எசென்ஷியலிசம் சொல்லுது. ஆனால் சுன்னா என்ன சொல்லுது? உண்மையான சுதந்திரம் என்பது என்னது? நமது மனோ இச்சைகளுக்கு அடிமையாக ஆகுவதை விட்டும் அதை விட்டும் விடுபட்டு அல்லாவுக்கு சரணாகதி ஆவது, முழுமையாக சப்மிட் செய்வதுதான் உண்மையான சுதந்திரம் என்று சொல்வது. இன்றைய உதாரணம் பார்க்கலாம். இன்ஃப்ளூயன்சஸ்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? உனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை செய், follow your desire, do whatever makes you happy, உன்னுடைய இச்சையை ஃபாலோ பண்ணு என்றெல்லாம் இன்ஃப்ளூயன்சஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? சுதந்திரம் என்பது ஹவாவை விட்டு ஒழித்து, அதாவது மனோ இச்சையை விட்டு ஒழித்து எது சரியோ எது ஹக்கோ அதை பின்பற்றுவது தான். ஐந்தாவது முக்கிய விஷயம் என்பது வந்து வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமற்ற ஒரு விஷயம், அப்ஸ்கர்டான விஷயம் என்று எசென்ஷியலிசம் சொல்லுது இல்லைங்களா?
வாழ்க்கைக்கு ஒரு மீனிங் கிடையாது, மீனிங்லெஸ் அது அப்படின்னு சொல்றான். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹஃபசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா என்று சொல்றான். நாம் என்ன உங்களை வீணாக படைச்சோம் என்று நினைத்தீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இருபத்தி மூணாவது அத்தியாயம் நூத்தி பதினைந்தாவது வசனம். ஸோ இது எசென்ஷியலிசத்துடைய முக்கிய கொள்கையை நேரடியாக தகர்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த குர்ஆன் ஆயத். வாழ்க்கை என்பது வீணுக்காக அல்லாஹ் படைச்சிட்டு போல, ஒரு மீனிங்லெஸ்ஸாக கிடையாது. மாறாக வாழ்க்கை என்பது அர்த்தம் உள்ளது. அந்த அர்த்தத்தை நீங்க இஸ்லாத்துல தான் பெற முடியும். இன்றைய உதாரணங்கள் பார்க்கணும்னா எசென்ஷியல் நிஹிலிசம் என்று சொல்லுவாங்க. தற்கொலை அதிகரிச்சு இருக்கு, மனசோர்வு அதிகரிக்குது, வாழ்க்கை வெறுப்பு அதிகரிக்குது, எந்த ஒரு நிஹிலிசம் அந்த இதுல போறாங்க. ஆனா இஸ்லாம் என்பது அர்த்தத்தை நோக்கியது, அதுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கு, திசை இருக்கு, அதை படிச்சவங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்து நெறிமுறைகளை நீயே உருவாக்கு என்பது போல சொல்லக்கூடிய எசென்ஷியலிசம். நம்மளுடைய மதிப்பு, நம்மளுடைய நெறிமுறைகள், இது எல்லாமே நாம தான் தேர்வு செய்யணும் என்று சொல்லக்கூடியது. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? இனில் ஹுக்மு இல்லா லில்லா வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு என்று சொல்றான். ஹுக்கும் என்பது யாருக்கு? அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது என்று சொல்றான். ரசூல் எதை கொண்டு வராரோ அதை நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்றான். ஸோ நெறிமுறைகள் வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் படு புதுசாக உருவாக்கப்படுவது, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்படுவது கிடையாதுங்க. மாறாக ஆல்ரெடி அல்லாஹ் குரான்லையும் சொன்னாலையும் அதை வெளிப்படுத்தி விட்டான். இன்றைய உதாரணங்கள் பார்க்கணும், எல்ஜிபிடி கியூ இல்லைங்களா, ஓப்பன் ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் குடும்பத்தை அழிக்கக்கூடிய, நாசமாக்கக்கூடிய விஷயங்கள். My body my choice, என்னுடைய உடம்பு என்னுடைய சுதந்திரம் என்று சொல்வது. இவை அனைத்தும் வந்து எசென்ஷியலிசம் உடைய எத்திக்ஸ்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான் இது. இதனுடைய ஃபித்னாக்கள் தான். ஆனால் துன்ப இந்த உடம்பு என்பது அல்லாஹ் கொடுத்த உடம்பு, மறுமையில கேள்வி கேட்பான், எப்படி அதை பயன்படுத்தின, சரியா பயன்படுத்தின, தவறா பயன்படுத்தின என்று. அதையெல்லாம் நம்ம கவனத்துல கொண்டு வரும். அடுத்ததுக்கு துன்பத்துக்கு எந்த அர்த்தமும் இல்லை என்பதை இஸ்லாம் மறுக்கிறது. துன்பம் ஒருத்தவங்களுக்கு ஒன்று வருதுன்னா அது மீனிங்லெஸ், எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்று எசென்ஷியலிசம் சொல்லுது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? மனிதனை பீடிக்கக்கூடிய ஒவ்வொரு சோர்வு, நோய், துயரம் எதுவாக இருந்தாலும் சரி, அது அவனுடைய பாவங்களை அழிக்கும் என்று சொல்றாங்க. புகாரில வரக்கூடிய ஹதீஸ்ல நம்ம பார்க்கலாம். இன்று வெஸ்டர்ன் எக்ஸென்ஷியல் எக்ஸிஸ்டென்ஷியல் கல்ச்சர் நம்ம பார்க்கலாம். வெஸ்டர்ன் கல்ச்சர் தானே காப்பி அடிக்கிறாங்க எல்லாரும். ஸோ வந்து துன்பத்தை சகிக்கலாம் முடியாதுங்க. அது வந்து ட்ரக்ஸு, கேமிங், எஸ்கேபிசம், இதை வைத்து தான் என்ன செய்யணும், துன்பங்களை அணுக வேண்டும் என்று சொல்லுது. இதனால என்னாச்சு, டிப்ரெஷன் அதிகமாயிடுச்சு, சூசைட் ரேட் அதிகமாயிடுச்சு. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது, துன்பத்திற்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கு, அதன் பின்னாடி ஒரு நன்மை இருக்கு, அதன் பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்கு என்று சொல்லுது இல்லைங்களா. இப்போ டாக்டர் ஒரு ஊசி போடுறாரு, தடுப்பூசி பிள்ளைக்கு, அது சின்ன ஒரு வலியை ஏற்படுத்தும் தான். ஆனால் அதன் பின்னாடி என்ன இருக்கு, அந்த துன்பத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய அவனுக்கு ஒரு நிவாரணம் இருக்கு இல்லையா, அவனுக்கு ஒரு நிம்மதி இருக்கு இல்லையா. அது போலதான் எந்த துன்பமாக இருந்தாலும் அதன் பின்னாடி ஒரு நன்மை இருக்கு. அது சில நேரங்கள்ல நமக்கு தெரியலாம், சில நேரத்துல தெரியாம இருக்கலாம். ஆனா நம்மை படைத்தவன் அதை அறிந்தவனாக இருக்கிறான். அது வந்து தன்னைத்தானே அழிக்கக்கூடிய தத்துவம் தான் இந்த எசன்ஸ் எக்ஸிஸ்டென்ஷியலிசம் என்பது யாருக்கும் உண்மை கிடையாது என்று சொல்றாங்க. ஆனால் எக்ஸிஸ்டென்ஷியல் எக்ஸிஸ்டென்ஷியலிசம் வந்து மொராலிட்டி ரிலேட்டிவ்னு சொல்றாங்க. ஆனால் ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி போன்ற அப்சல்யூட் மாரல் வேல்யூஸை கேட்குறாங்க. இந்த முரண்பாடுகள் அதற்கு உள்ளேயே இருக்கு. யாருக்கும் உண்மை என்பது இல்லை என்று சொல்றாங்க. ஆனால் இந்த எக்ஸ்டென்ஷியலிசம் உண்மை என்று அவங்களே வலியுறுத்துறாங்க. ஸோ இவங்க அவங்களுக்குள்ளேயே உள்ள முரண்பாடுகள் அது. அலா பி திக்ரில்லாஹி தத்மா இன்னுல் குலூப் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று சொல்றான். ஆனால் இந்த எக்ஸ்டென்ஷியலிசம் என்ன சொல்லுது? தீர்வே கிடையாது பிரச்சனைகளுக்கு என்று சொல்லுது. ஆனால் அல்லாஹ் தீர்வு வச்சிருக்கான். உன்னுடைய அர்த்தத்தை நீதான்ப்பா உருவாக்கணும் என்று சொல்லுது இந்த எக்ஸ்டென்ஷியலிசம். ஆனால் நபிஸ்லாஸ்லம் இதை மறுக்கிறாங்க. இஸ்லாத்துல வந்து மூமின்களுக்கு இந்த உலகம் சிறையாகவும் காஃபிர்களுக்கு சொர்க்கமாக இருக்கும் என்று நபிஸ்லாஸ்லமுடைய ஹதீஸ் நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய அர்த்தத்தை நம்மளாம் உருவாக்க முடியாதுங்க. இஸ்லாம் அர்த்தம் கொடுத்திருக்காது. அது வஹீல நம்ம பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய இறை செய்தியில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸ்டென்ஷியலிசமால நிறைய கேள்விகளுக்கு பதில் அளிக்க முடியாது. தியாகம், ஒழுக்கம், மரணம் இது எல்லாமே வந்து அர்த்தம் வாய்ந்தது, சரிங்களா? எப்படி அர்த்தம் வாய்ந்தது அப்படின்றத அதால் பதில் சொல்ல முடியாது. நெறிமுறைகள் ஏன் இருக்கு, ஃபித்ரா என்பது ஏன் இருக்கு, கில்ட் அண்ட் ஷேம் வந்து ஏன் நம்ம படுறோம் ஒரு விஷயத்துல, இது எதுக்குமே பதில் சொல்ல முடியாது. ஆனா இஸ்லாம் என்ன செய்யுது? இது எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் கொடுக்கிறது, எல்லாத்தையும் விளக்குகிறது விரிவாக. ஸோ இந்த எக்ஸ்டென்ஷியலிசம் சொல்லக்கூடிய ஃபித்னாக்கள் என்ன? நோக்கம்லாம் கிடையாது, எதுக்கும் நெறிமுறைலாம் கிடையாது, நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது. அடையாளம் வந்து நீ தான் ஏற்படுத்திக்கணும், அர்த்தம் உன்னுடைய அர்த்தத்தை நீ தான் உருவாக்கிக்கணும், அதிகாரம் முழுசா வாங்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லுது. ஆனா எல்லாத்தையும் குரான் மறுக்குது இல்லைங்களா? உனக்கு ஒரு நோக்கம் இருக்குது என்பதை ஐம்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனம், உனக்கு நெறிமுறை இருக்கு என்பதை பன்னெண்டாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம், உனக்கென்ற ஒரு அடையாளத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம், அதிகாரம் சம்பந்தமாக அறுபத்தி ஏழாவது பதினாலாவது வசனம், உன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கு என்பது இருபத்தி மூணாவது அத்தியாயம் நூத்தி பதினைந்தாவது வசனம். இதுல நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு இந்த எக்ஸ்டென்ஷியலிசத்தை ஃபாலோ பண்றதுனால எவ்வளோ ஃபித்னாக்கள், எல்ஜிபிடி கியூ ஐடென்டிட்டி, உங்களுடைய ட்ரூத்தை நீங்கள் தான் லிவ் பண்ணணுன்றது, தெரப்பி வந்து ம மதத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடும்னு சொல்றது, டிப்ரெஷன் ஆகட்டும், ஒரு பக்கம் நிஹிலிசம் உடைய வேவ் ஆகட்டும், என்ன என்ன தவிர யாரும் ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்ற தவறான மைண்ட் செட்டு, ரிலீஜியன் என்பது வந்து ஒரு அன்னெசரி கல்ச்சர், அது தேவையில்லை என்பது, அவங்களே செல்ஃப் கிரியேட் பண்ண மொராலிட்டி, அடுத்தது ஜென்ரேஷன் இசட் சொல்லுவாங்கல்ல, ஜென் இசட் என்று சொல்லுவாங்க, அதனுடைய மீனிங் கிரைசிஸ், எவ்வளவு ஃபித்னாக்கள் சுபான் அல்லா. எல்லாத்துக்கும் அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே தீர்வு கொடுத்துட்டான். குறிப்பாக இந்த சூரத்துல் முஃமினூனுடைய ஆயத்துகள் வந்து எக்ஸ்டென்ஷியலிசம் உடைய குறிப்பான நாலு தூண்களை உடைக்கக்கூடியதாக இருக்கு இல்லைங்களா? சூரத்துல் மூமினுடைய நூற்றி பதினைந்தாவது வசனம் பாருங்க, அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, அதை ஓதி பாருங்க. வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன் என்பதை ஓதி பாருங்க, நூற்றி பதினாறாவது வசனம். அடுத்து ஐம்பத்தி ஓராவது வசனம், யா யாய் ரசூல் குலு மின தொய்பாத்தி வாமலு சாலிஹா, அதை படிச்சு பாருங்க. மேலும் பன்னெண்டுலேருந்து பதினாலாவது வசனத்தை பாருங்க, கிரியேஷனுடைய ஸ்டேஜஸ் சொல்றது. இது எல்லாமே தெளிவாக மறுக்கக்கூடியது இந்த பாத்திலான சிந்தனையை.
அடுத்து எழுபத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள். வேல்யூஸ்லாம் வந்து செல்ஃப் மேட் கிடையாது என்பதை அதெல்லாம் புரிய வைக்கும் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் மூமினூன் வந்து மிகப்பெரிய ஒரு இதற்கு இந்த பாத்திலான சிந்தனைக்கு, வழிகேடான சிந்தனைக்கு மறுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. ஸோ இந்த எக்ஸிஸ்டென்ஷியலிசத்தை எசென்ஷியலிசம் எசென்ஷியலிசம் கொஞ்சம் தவறாக சொல்லிட்டோம் வாய் தவறி அவசரத்தில், அதை மட்டும் திருத்திக் கொள்ள வேண்டும். அது எஸ் எசென்ஷியலிசம் இல்லை, எக்ஸிஸ்டென்ஷியலிசம்.